நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வெங்கடேசன், பாஜக சார்பில் ராமசீனிவாசன், அதிமுக சார்பில் மருத்துவர் சரவணன் உள்ளிட்டோர் வேட்பாளர்களாக களமிறங்கினார்கள். இதில் சு வெங்கடேசன் வெற்றி பெற்றார். இந்நிலையில் மதுரை வந்த எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனுக்கு எதிராக செல்லூர் ராஜு செயல்பட்டு அதிமுக மூன்றாம் இடத்திற்கு சென்று விட்டதாக அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி நிர்வாகி மற்றும் செல்லூர் ராஜுவின் முன்னாள் உதவியாளர் ராமசுப்பிரமணியன் புகார் தெரிவித்துள்ளார்கள். தற்போது இருவரும் பேசிக்கொள்ளும் ஆடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆடியோவில் செல்லூர் ராஜு ஒரு இடத்துல விசுவாசமா இருந்திருக்கியாடா என்று கேள்வி எழுப்ப அதற்கு ராமசுப்பிரமணியன் உங்ககிட்ட யாரு வேலை கேட்டா என்று சொல்லியுள்ளார். அதற்கு செல்லூர் ராஜு நீ தானே கேட்ட, தொலைச்சு போடுவேன், திருப்பரங்குன்றத்திலேயே வேலை பார்த்துக்க வேண்டியது தானே என்று சொன்னார். உடனே ராமசுப்பிரமணியன் முதல்ல கூட இருந்த போது தெரியாதா என்று பதில் பேச செல்லூர் ராஜு தொலைச்சு போடுவேன் பாத்துக்கோ, என்ன புடுங்குற, கட்சிக்காரனுக்கு தெரியும் நான் வேலை பார்த்தேன் பார்க்காதது என பேசுவது போல உள்ளது. இது தற்போது அதிமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.